ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الذي وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: أصحابك النجوم فبأيهم اقتديتم اهتديتم، أو كما قال عليه الصلاة والسلام. இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. நண்பர்களே, இந்த சஹாபியினுடைய வாழ்க்கை வரலாற்றில் நமக்கு பலவிதமான படிப்பினைகள் இருக்கிறது. இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னதாகவே பலவிதமான நற்குணங்கள் கொண்டவராக இருந்தார்கள். அதாவது எப்போதும் உண்மையே பேசுவார்கள் அவர்கள். இன்னும் போதும் என்ற மனப்பான்மை கொண்டவராக இருந்தார்கள். அதாவது உலகத்தின் பக்கம் போகாம தாங்கிட்ட என்ன இருக்கோ அதை வைத்து தன்னுடைய வாழ்க்கையை போதுமாக்கிக் கொள்வார்கள். இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகம் தக்குவா உடையவர்களாகவும் அதிகம் பேணுதலுடையவராகவும் இருந்தார்கள். ஏன் இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா, சஹாபாக்களுக்கு மத்தியில ஒரு சஹாபி தக்குவாவிற்கும் பேணுதலுக்கும் மத்தியில பேர் போனவர் அப்படின்னா அது இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். இவர்கள் அவருடைய வாழ்நாள்ல பேசிய காலங்களை விடவும் சிரித்த காலங்களை விடவும் அழுத காலங்கள் தான் அதிகம். இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களுக்கு சஹாபாக்களிடையே அபூ நஜீத் அப்படிங்கிற ஒரு பட்டப்பெயர் இருந்தது. இன்னும் சொல்ல போனா இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பசரா நாட்டில ஃபுகஹாக்களுடைய எண்ணிக்கை எடுத்தோம் அப்படின்னா அதுல சந்தேகமே வேண்டாம், முதல் இடத்துல இவர்கள் தான் இருப்பார்கள். இவர்களுக்கு அடுத்துதான் மற்ற எல்லா சஹாபாக்களும் வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மாபெரும் ஃபகீஹாகவும் திறமை வாய்ந்தவராகவும் இருந்தார்கள். இவர்கள் இஸ்லாத்திற்கு தாமதமாக தான் வந்தார்கள். ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு ஹைபர் போருடைய அந்த சமயத்தில் தான், அதுவும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஃபாத் ஆகிறதுக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் இஸ்லாத்திற்கு வந்தாங்க. இவர்கள் என்னதான் தாமதமாக இஸ்லாத்திற்கு வந்திருந்தாலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைப் போல நாமும் இவர்களுடைய பெயரை மறக்க முடியாத அளவிற்கு தன்னுடைய வாழ்நாளை வாழ்ந்து சென்றுள்ளார்கள்.
இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பஸ்ரா நாட்டினுடைய புகழுக்கு பெரிதும் சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு விஷயம் சொல்றாங்க. அதாவது பஸ்ரா நாட்டில் வாழ்ந்த சஹாபாக்களுக்கு பிறகு இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் சொல்றாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள்ல பஸ்ராவுக்கு எத்தனையோ நபர்கள் வந்திருக்காங்க. ஆனா அவர்கள் எல்லாத்தையும் விட இம்ரான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகம் சிறப்புடையவர், அவர்களை விட சிறந்தவர் யாரும் இல்லை அப்படின்னு என்பதாக சொல்லியுள்ளார்கள். இம்ரான் இப்னு ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பத்தி ஒரு விஷயம், அதாவது தன்னுடைய தந்தை இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னதாகவே இவர் இஸ்லாத்தை தழுவினார்கள். இவருடைய தந்தையை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இவருடைய தந்தை மக்காவில ஒரு முக்கியமான நபர். ஒரு தடவை மக்கத்து குறைஷிகள் எல்லாருமே மக்கா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட போறாங்க. அவங்க கிட்ட போய் இந்த மாதிரி முஹம்மதுன்னு சொல்லி ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் நாம வணங்குற தெய்வங்களை எல்லாத்தையும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காரு, அதனால அவர்கிட்ட நீங்க போய் கொஞ்சம் பேசுங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை ஏத்துக்கிட்டு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபைக்கு போய் அங்க உட்கார்றாங்க. அவர் வாசல்லையே உட்கார்றாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சுத்தி சஹாபாக்களா இருந்தாங்க. அந்த சமயம் சஹாபாக்கள் எல்லாத்தையும் அந்த பெரியவருக்கு கொஞ்சம் வழி விடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் உள்ள வராங்க. அப்ப ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க நாங்க வணங்குற தெய்வங்கள் எல்லாத்தையும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, உங்களாலதான் எங்களுடைய கூட்டமே ரெண்டா பிரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட சொன்னாங்க, நீங்க இந்த உலகத்துல எத்தனை தெய்வத்தை வணங்குறீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, பூமியில 7 தெய்வத்தையும் வானத்துல ஒரு தெய்வத்தையும் நாங்க வணங்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு சிரமம் இல்ல ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா நீங்க யாரை உதவிக்கு கூப்பிடுவீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்க வானத்துல இருக்கிற கடவுளை தான், வானத்துல இருக்கிற தெய்வத்தை நாங்க உதவிக்கு கூப்பிடுவோம்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் மறுபடியும் இன்னொரு கேள்வியை கேட்டாங்க, அதே உங்களுக்கு பொருளாதாரம் ரீதியா காசு பணம் ரீதியா ஏதோ ஒரு பிரச்சனை ஏதோ ஒரு சிரமம் வந்துச்சு அப்படின்னா நீங்க அப்ப யாரை கூப்பிடுவீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு மறுபடியும் சொன்னாங்க, நாங்க வானத்துல இருக்க தெய்வத்தை தான் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு சிரமம் இல்ல ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா உங்களுக்கு உதவி செய்யறது யாரு? வானத்துல இருக்கிற தெய்வம். அப்ப ஏன் நீங்க இந்த பூமியில இருக்கிற தெய்வத்தை எல்லாம் அந்த வானத்துல இருக்கிற தெய்வத்துக்கு கூட இணைச்சு பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த சஹாபி அவருக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல, திகைச்சு போய் நிக்கிறாரு. அப்புறமா சொன்னாங்க அந்த சஹாபி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எங்களுடைய முன்னோர்கள் பின்பற்றினாங்க, அதனால நாங்க எங்களுடைய முன்னோர்களை பின்பற்றி நடக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த சமயம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்கோங்கம்மான்னு சொல்லி சொன்னாங்க. அதன் பிறகு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள்.
அந்த சபையில தான் இம்ரான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். தன்னுடைய தந்தை எப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றார்களோ அப்போது அந்த சபையில எழுந்து சென்று தன்னுடைய தந்தையுடைய தலையிலும் தன்னுடைய தந்தையுடைய கைகளிலும் கால்களிலும் முத்தமிட்டார்கள். அதை பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் வடித்தார்கள். பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காரணத்தை சொல்றாங்க, இம்ரான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நம்மளுடைய சபையில உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப தன்னுடைய தந்தை காஃபிராக சபைக்குள் நுழையும் போது தன்னுடைய தந்தையை கண்டுக்க கூட இல்லை. அவர் தன்னுடைய தந்தையை கண்டுக்கவே இல்லை. அது அவருடைய மார்க்கத்துக்கு கொடுத்த முக்கியத்துவம். அதே தன்னுடைய தந்தை எப்போ இஸ்லாத்தை தழுவினாரோ, தன்னுடைய தந்தை எப்போ இஸ்லாத்தை தழுவினாரோ அப்போ தந்தைக்கு என்ன கடமையை நிறைவேற்றுமோ அந்த கடமையை நிறைவேற்றினார். அல்லாஹ் தஆலா இம்ரான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு மிக பெரும் ஒரு கிஃப்ட் கொடுத்திருந்தான். அது என்ன அப்படின்னா முஜாபுத் துஆ. இம்ரான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடம் கையேந்தி துஆ செய்தார்கள் என்றால் அதை அல்லாஹ் தஆலா ஒருபோதும் மறுப்பதே கிடையாது. அது அல்லாஹ் தஆலா அதை கபூல் செய்கிறான். ஒரு தடவை சஹாபாக்கள் எல்லாரும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க உங்க கூட இருக்கும்போது எங்களுக்கு இந்த துனியாவுடைய சிந்தனையே இல்ல, இந்த துனியாவே நாங்க வெறுத்தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பிரிஞ்சு போனோம் அப்படின்னா எங்களுடைய மனைவி மக்களை பார்க்கும்போது எங்களுடைய உள்ளம் அப்படியே மாறி போயிருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எதனால, இது எதனால இப்படி ஏற்படுது அப்படின்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்டாங்க. அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க என் கூட இருக்கும்போது எந்த நிலையில இருக்கீங்களோ அதே நிலையிலே நீங்க எல்லா நேரமும் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட மலக்குகள் லைவ முசாஃபஹா செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி காமிச்சாங்க. அதனாலதான் நீங்க என் கூட இருக்கும்போது ஒரு மாதிரியும் அதே வெளியே போனீங்க அப்படின்னா ஒரு மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இதே மாதிரி இம்ரான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மட்டும் இந்த விஷயத்த ஒரு மாதிரியா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன் ரசூலுல்லாஹ் கூட இருக்கும்போது ஒரு மாதிரியும் அதே ரசூலுல்லாஹ் விட்டு பிரிஞ்சு போனோம்னா ஒரு மாதிரி எதனால அப்படி இருக்கணும், நாம ரெண்டு நேரத்துல ஒரே மாதிரிதான் இருக்கணும்னு சொல்லி முழுக்க முழுக்க ஹக்குடைய சிந்தனையிலே இருந்தாங்க இம்ரான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்களோ, மலக்குகள் முசாஃபஹா செய்வார்கள் என்று சொன்னார்கள். அதே போல மலக்குகளும் இம்ரான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடன் முசாஃபஹா செய்தார்கள். இந்த நாயகம் இம்ரான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை வல்லுவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.